தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளோட நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினை நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும், இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கிக்கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். எல்லா செல்வங்களும் ரிஷபராசிக்கு எளிமையாக கிடைக்க வேண்டும் அப்படின்னா அங்கே சந்திர பகவான் உச்சம் பெற்றவர். மேஷத்தில் எப்படி சூரியன் உச்சமோ ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். மன அளவில் நீங்கள் கட்டுப்பாடாக இருங்க. மன அளவில் முதல்ல முடிவோடு இருங்க. ஒரு முடிவை திறமாக எடுங்க. என்னால் இது முடியும், நான் இதுக்கு குவாலிஃபைடு. யார் வேணாலும் சொல்லுவாங்க, என்னங்க இந்த ஆளை போய் போட்டுட்டீங்க, என்னங்க இந்த ஆளை தேர்ந்தெடுத்துட்டீங்க, ஏங்க இவரை கொண்டு போய் விட்டீங்க, எப்படி வேணாலும் நம்ம மேலே ரீமார்க்கபிள் கொண்டு வருவாங்க. உங்களுக்கு ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறவர் நீங்கள். அதனால் உங்கள் மன தைரியம், நீங்கள் முதல்ல உங்களை நம்பணும். அப்போ தான் உங்களுக்கு வரம் கிடைக்கும். இந்த வாழ்க்கையை வரமாக மாற்றிக்க முடியும். இந்த வாழ்க்கையை வரமாக மாற்றிக்க முடியும். நிச்சயம் சில பேர் வரமாக மாற்றிக்கிறதுக்கு ரொம்ப போராடணும். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் போராடவே வேண்டாம். சரியான சூழ்நிலைகளை தேர்ந்தெடுக்கணும். எந்த காலத்தில் நாம் என்ன பண்ணுறோம், என்ன பேசுகிறோம், யாருக்கிட்ட எதை பேசுகிறோம், தேவையில்லாமல் கூட நீங்கள் பேச வேண்டாம். இப்படி யோசிச்சிங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வரமாக மாறும் இந்த காலம். அதுவும் இப்போ உள்ள காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சனி குருலாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார். இந்த சனி குருலாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்போது உங்களுக்காகவே ஒரு நல்ல சூழ்நிலைகளை ஆண்டவன் உருவாக்கி தரான். காலம் உங்களுக்காக செப்பரேட்டாக ஒர்க் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் காலத்தோடு சேர்ந்து நடக்கணும்.
மிகப்பெரிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. பதவி யோகங்கள் கிடைக்க போகுது. நான் வரம் பெற்றுட்டேன், இந்த வாழ்க்கையில் வரம் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் புன்னகையோடு சந்தோஷம் அடைய போகிறீங்க. உங்களுக்கு சாபம் எப்போ வரும்? திடீர் கோபத்தினால வரும். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வருவீங்க. சாபம் எப்போ வரும்? திடீர் கோபம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணியிலேருந்து விலகிடுவீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிற நீங்கள் பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிடுவீங்க. உங்களுக்கு சில பேரை கண்டால் பிடிக்காது, ஏன்னா அவங்க செயல் அப்படி இருக்கும். ஆனால் அதுக்காக என்ன பண்ணுறது? அவங்கள்ட்ட நெருங்க நெருங்க தான் நம்மளை பற்றி அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, யாரெல்லாம் வெறுத்தாங்களோ அவங்க கடைசி வரைக்கும் உங்களை விட்டு விலக மாட்டாங்க. அதனால் கடவுள் உங்களுக்கு நிறைய ச சந்தோஷமான விஷயங்களை கொடுப்பார். அதனால் சாபம்ங்கிறது எப்படின்னா, ஒரே ஒரு விஷயம், நீங்கள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்காதிங்க. அடிக்கடி ஃபோன் எடுங்க, ஃபோன் எடுக்காமல் இருக்காதிங்க. வாக்குறுதி கொடுத்தா நீங்கள் காப்பாற்றணும். ஏன்னா உங்கள் மனசில் சில விஷயம் படும். முதல்ல ஒருத்தவன் யோக்கியனாக தெரிவான், அப்புறமா அவனே அயோக்கியனாக தெரிவான். ஏன்னா உண்மை தெரியும் போது அவன் அயோக்கியன்னு தெரிஞ்சிடும். அயோக்கியன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் அவனுக்கு உதவி செய்கிறத விட்டுடுவீங்க. அப்படி விட்டுறாதீங்க. அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். நான் முன்னாடி உன்னை பார்க்கும்போது யோக்கியனாக தெரிஞ்ச, இப்போ நீ அயோக்கியனாக தெரியுற, அதனால் நான் உன்கிட்ட விரும்பலை, உன்னை விரும்பலை அப்படின்னு உங்களுடைய ரிலேஷன்ஷிப் யார்கிட்ட பேசுகிறீங்களோ, யார்கிட்ட உங்களோட பழக்கம் இருக்கோ அவங்கள்ட்ட தெளிவாக சொல்லுங்கள். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தப்பே கிடையாது. ரிஷபராசிக்காரர்கள் துணிந்து பேசணும். ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்டால் நடக்கும். அது கோட்டையை கோட்டையில் கொடியேற்றலான்னுவாங்க. ரிஷபத்துக்கு மட்டும் அப்படி ஒரு பலம் உண்டு. அதாவது மணி மகுடமும் தரிக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எளிமையாக சில வெற்றிகள் கிடைக்கும். அதாவது ஒரு கேப் வரும். கேப்புனா எப்படின்னா, அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேஸ் கிடச்சிரும். யாருமே அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க, தகுதியான நபர்கள் அங்கே வரமாட்டாங்க. அந்த ரிஷபத்தினால ஃபுல்ஃபில் ஆக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த நேரத்தில் ஒருத்தன் கூப்பிடுவான், சார் நீங்கள் இந்த பதவி ஏற்றுங்கன்னுவான், இந்த இடத்துல நீ உட்காருன்னுவான். அப்போல்லாம் போய் என்னங்க வயசில் பெரியவங்க நீங்களாம் இருக்கீங்க, நீங்கள் உட்காருங்கலாம் சொல்லக்கூடாது. அவன் இப்படி கையை காட்டினா போதும், கண்ணை காட்டினா உட்காந்துடணும். நீங்கள் வரம் வாங்கினவங்க, அதான் வரோம். ரிஷபமாக அதான் வரோம், வேற ஒன்றும் இல்லை. சார் நான் ரொம்ப சின்ன வயசு சார் சொல்லக்கூடாது. சின்ன வயசில் இப்போ நிறைய பேர் காலில் வந்து விழுவாங்க, பெரியவங்க காலில் விழுவாங்க. சார் நான் சின்ன வயசு நவுந்து போவாங்க, அது சொல்லக்கூடாது. அவங்க காலில் விழுவுறாங்கன்னா உன் மனசை பார்க்குறாங்க, வயசை பார்க்கல, உன்கிட்ட ஒரு தகுதியை பார்க்குறாங்க. நீ எதுவும் உயர்ந்த ஆளாக தெரியுற. அப்போ வரம் வாங்கி வந்திருக்கிறோம், அதான் ரிஷபம். வரம் வாங்கினவங்கள வ எல்லாரும் வணங்குவாங்க.
அப்போ நம்ம வணங்குறதுக்கு நம்ம நல்லவனாக இருக்கணும். அவன் வணங்கிட்டானா அவனுக்கு உண்மையாக இருக்கணும். நம்மக்கிட்ட யார் வணங்குறாங்களோ அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். இதை ரிஷபராசிக்காரர்கள் அவசியம் பண்ணுங்க. உங்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறனால உங்களை அடி படிப்படியாக ஒரு சடி ஒரு சில நேரங்களில் அடி விழுவும், பலத்த அடி விழும், மன அடின்னு சொல்லுவாங்க. மனைவினாலேயும் அடி விழும், அது வேறு விஷயம். அது வந்து செல்லமாக அடி விழும், அது அது அப்புறமா பார்த்துப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மனதினால் சில பேர் நம்மளை குத்துவாங்க. அதெல்லாம் நமக்கு சாபமாக எடுத்துக்கூடாது, வரமாக எடுத்துக்கணும். சில சாபங்களை நீங்கள் கண்டுக்கவே கூடாது. உங்களை பற்றி நிறைய கிரிட்டிசைசம் பண்ணுவாங்க, அதுவும் சொந்த பந்தங்களை கிரிட்டிசைசம் பண்ணுவாங்க. அவன் எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறான், அவன் வந்து சுயநலவாதியாக இருக்கான், அவன் குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிறான், எங்களை கண்டுக்கவே இல்லாமல். ஏன்னா சட்டமாக எழுதி கொடுக்குறதா, அண்ணன் தம்பிக்கெல்லாம் இதை கொடுத்து தான் ஆகணும், அப்பா அம்மாவுக்கு இவ்வளோ ரூபா கொடுத்தாகணும் என்ன எழுதியிருக்கு? இல்லை இல்லை, செய்யணும் கடமை. இப்போ ரிஷபம் அப்படி தான் யோசிப்பீங்க. உண்மையும் அதானே கூட. அவங்க என்ன பண்ணாங்கன்னே தெரியாது யாருக்குமே. ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிற பிரச்சனை எப்படின்னா, உங்களுக்கு மட்டும்தான் ஒரு உண்மை தெரியும். உங்களுக்கு எதிர பார்க்குறவங்களுக்கு அவங்களோட எதிராளிகள் என்ன பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் சில நேரங்களில் உங்களை கெட்டவர்களாக பார்ப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கவனிக்க கண்டுக்காதீங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கே நீங்கள் ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணலைன்னா அது நியாயமாக இருக்கும். அவங்க ஏதோ உங்களுக்கு ஒரு சிரமம் படுத்தியிருப்பாங்க, உங்களுக்கு வர வேண்டிய விஷயத்தை உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களால் அதை தாங்கிக்க முடியாது. அப்புறமா அதை நீங்களே தாங்கிக்கிட்டு உங்கள் அம்மா அப்பா கிட்டே போய் நீங்கள் உதவி பண்ணுவீங்க. உதவி பண்ணணும், இல்லைன்னா அது சாபமாக மாறும். கோபம் வரதான் செய்யும். அந்த கோபத்தை மாற்றிடணும். மாற்றிக்கிறதுக்கு தான் மனுஷனை நம்ம இருக்கிறோம். எல்லா கோபமும் தொடரக்கூடாது. இப்போ வரமாக மாற்றணும் அப்படின்னா வரம் பெற்றவர்கள் நீங்கள். அப்போ வரமாக ஏன் மாற்ற முடியாது? வரமாக மாற்றலாம். ஒதுங்கிருங்க. உங்களுடைய குணம், உங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட எல்லாரும் தேடி வருவாங்க. அதான் ரிஷபராசி. புத்திசாலித்தனமாக சில முடிவுகள் எடுங்க. யாரையும் துச்சமாக நினைக்க வேண்டாம். நீங்கள் உச்சத்துக்கு போகணுன்னா யாரையும் துச்சமாக நினைக்கக்கூடாது. ஆமாம், ஒரு மனிதன் உச்சத்தை தொடணும்னா எல்லாரையும் அனுசரிக்கணும். எவன்லாம் என்னடா பண்ண முடியும் என்ன அப்படின்னா நம்ம முன்னேறவே முடியாது. சந்திரன் உச்சமே பெற்றாலும் நம்ம மூளை உச்சம் பெறாது. கேவலமாக சிந்திக்கும். அப்புறம் அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க. அதனால் எல்லாருமே சாதாரண சின்னதாக ஒருத்தன் அட்வைஸ் பண்ணுவான், சரிண்ணே செஞ்சுருவோண்ணே, அவ்வளோதான், ஓகேண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே. இந்த பணிவு உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். இதான் நீங்கள் வரம் வாங்க வந்தவங்கன்றதை கண்டுபிடிச்சிரும். அதே உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது எப்படா அப்படின்னா அது சாபமாக போயிடும். இந்த சாபம் இப்போ தெரியாது, தேர் இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். நம்ம வந்து சொல்லி ஒருத்தன் கேட்டிருக்க, அதாவது அவன் சொல்லி நம்ம கேட்டிருக்க மாட்டோம். தேர் போயிட்டே இருக்கு நம்ம நினச்சிட்டே இருப்போம், எவனோ இழுத்துட்டு போயிட்டுருக்கான்னு நம்ம தேரில் உட்காந்துட்டு இருப்போம். பின்னாடி தள்ளுற ஒன்று ஒன்றா குறைவான்.
ஆனால் தேர் போகும். எப்படி? அது இறக்கமாக இருக்கிறதுனால போகும் டக்குன்னு. ஏத்தத்துக்கு வரும்போது பின்னாடி உள்ளவன் தேவை. நம்ம ஏறணும்னா பின்னாடி உள்ளவன் தள்ளணும். அந்த ஏறுற நேரத்தில் நம்ம ஏதாவது துஷ்டமாக பேசியிருந்தா பின்னாடி உள்ளவன் எல்லோரும் ஒவ்வொன்றா கழண்டதுனால ஏற முடியாது. நம்ம எவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக போனோமோ அப்படியே பள்ளத்தில் உட்காந்துருவோம். இதை மைண்டில் நல்லா வச்சுக்குங்க. அதனால் நீங்கள் யாரையுமே துச்சமாக மதிக்காதீங்க. உங்களுக்கு சில நேரத்தில் கோபம் வரும், வருத்தம் வரும், விரோதம் வரும். அதை அந்த நேரத்திலே கழுவி விட்டுட்டு வாங்க, கைட்டி விடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். திருப்பி நம்ம புதுப்பிச்சுப்போம். மனுஷங்களை நம்ம புதுப்பிக்கணும், அவன் மாற மாட்டான். இதில் மட்டும் ரிஷபம் தெளிவாக இருந்தால் நீங்கள் வரம் பெற்றவர்கள். என்றைக்குமே தெரிஞ்சுங்க, ரிஷபராசிக்காரர்கள் கெட்டவர்களாக இருந்தால், மற்றவர்கள் கெட்டவர்களாக இருந்தாலும் அவங்களோட கூட்டணி போடுவாங்க. துரோகியாக இருந்தாலும் கூட்டணி போடுவாங்க. காரணம் என்ன? அவனை இதுக்கு பிறகு துரோகம் பண்ண விடாமல் ஆக்குவாங்க. இந்த பிளான் பண்ணுங்க. இதுதான் ரிஷபம். நீங்கள் வரம் பெற்றவர்கள், வரம் வாங்கி பிறந்திருப்பவர்கள். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். கடவுளுடைய சிம்மாசனம் உங்களுக்கு கிடைக்கும். கடவுள் வந்து நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, சகல செல்வத்தையும் அம்பாள் கொடுப்பா. நீங்கள் நினைக்கிற செல்வத்தெல்லாம் கொடுப்பா. உயர்ந்த எண்ணத்தை உங்கள் மனசுக்குள்ளே வளர்த்துக்குங்க, அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக ஏற்பட்டுடும். நல்லது நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது மூணே விஷயம். முதல் செய்தி, யாரையும் துச்சமாக நினைக்கக்கூடாது, எல்லாரையும் அக்செப்ட் பண்ணணும். ரெண்டாவது செய்தி, ஒரு நாள் உச்சத்தை தொடுவோங்கிற எண்ணத்தை நீங்கள் கீழே இறங்கிடக்கூடாது, கண்டிப்பாக உச்சத்தை தொடுவீங்க. மூணாவது செய்தி, உங்களுடைய இறைவனை நீங்கள் எப்பயுமே, நீங்கள் பண்ணுற செயல்கள் தான் உங்களுடைய இறைவன். நீங்கள் பண்ணுற தொழில், நீங்கள் பண்ணுற செயல், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களை நீங்கள் புத்துணர்ச்சியோடு ஆக்கிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். பெரிய பிளான் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மகாலட்சுமி உங்களுக்கு துணை செய்வார். ஸ்ரீமன் நாராயணன் உங்களுக்கு துணை செய்வார். அந்த சிவபெருமான் பிரதோஷ நாயகன் உங்களுக்கு துணை செய்வார். அதனால் பிரதோஷ நாயகனை வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷத்தில் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். ஸ்ரீமன் நாராயணனை வெள்ளிக்கிழமை சுக்கரவாரத்தில் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் வாங்கினது வரந்தான் அப்படிங்கிறது உங்களுக்கே உணரும். தோற்று போக மாட்டீங்க, ஜெயிப்பீங்க, வெற்றிகள் உண்டாகும், நல்லதே நடக்கும்.